வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். நான் உங்கள் ஜமால். சென்னைக்கு அருகே உள்ள மாதவரம் சட்டசபை தொகுதியை திமுக மூன்றாவது முறையாக தக்க வைத்துக் கொள்ளுமா, இல்லை அண்ணா திமுக தட்டி பறிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுவரை நம்ம செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ பண்ணிக்கோங்க. உங்கள் தொகுதி நிலவரம் எப்படி இருக்குது, யாருக்கு வாய்ப்பு அப்படிங்கிற பல இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கு உட்பட்டது மாதவரம் தொகுதி. அதில் சென்னை மாநகராட்சியின் மாதவரம் மண்டலத்துக்குட்பட்ட இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி மூன்று வரையிலான பதினோரு வார்டுகளும், புழல், சோழவரம், வில்லிவாக்கம் என மூன்று ஊராட்சி ஒன்றியங்களுக்கான முப்பத்தி ரெண்டு ஊராட்சிகளும், நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி என ஒரே ஒரு பேரூராட்சியும் உள்ளன. இந்த தொகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தல் நிலவரப்படி ரெண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு ஆண் வாக்காளர்களும், ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொம்போது பெண் வாக்காளர்களும், பதினோரு மூன்றாம் பாலின வாக்காளர்களும் ஆக மொத்தம் நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு வாக்காளர்கள் இருந்தனர். ஆனால் மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டு மட்டுமே பதிவானது. அதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக வேட்பாளருமான எஸ் சுதர்சனம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ஓட்டுகள் பெற்று வெற்றி அடைந்தார். அவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கூட்டணியோடு போட்டியிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சரான வி மூர்த்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி பதினாலு ஓட்டுகள் பெற்று தோல்வி அடைந்தார். அவர்களுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஆர் ஏழுமலை இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ஓட்டுகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். அதற்கு அடுத்தடுத்த இடங்களில் நடிகர் கமலின் மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் ரமேஷ் கொண்டலசாமி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் இருந்தனர். அதனால் இரண்டாவது முறையாக மாதவரம் தொகுதியை திமுக கைப்பற்றியது. சுதர்சனம் தொடர்ந்து இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். பலமான திமுக கூட்டணியின் ஒருங்கிணைந்த தேர்தல் பணி மற்றும் பாரதிய ஜனதா மீதான அதிருப்தி காரணமாக திமுக வேட்பாளர் சுதர்சனம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தோரு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ஓட்டுகள் நோட்டாவிற்கு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திமுக ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு மாதவரம் தொகுதியில் அண்ணா திமுகவின் செயல்பாடும் முடங்கியது. அக்கட்சியினர் எந்த வகையிலும் மக்களை சந்திக்க முன்வரவில்லை. அதன் நிர்வாகிகளே கட்சி வளர்ச்சிக்கான செயல்பாடுகளில் ஆர்வம் காட்டாமல் தங்களது சொந்த வேலைகளை மட்டுமே கவனித்து வந்தனர். ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் இருந்த ஒரு சில அதிமுக கவுன்சிலர்களும் மக்கள் பிரச்சனைக்காக உள்ளாட்சி மன்றங்களில் பேசக்கூட முயற்சிக்கவில்லை என்பதுதான் வருத்தமான விஷயம்.
அதிமுக சார்பில் இந்த நான்கரை ஆண்டுகளில் ஆண்டுக்கு ஓரிரு முறை மட்டுமே பெயரளவில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. அதுவும் அந்த ஆர்ப்பாட்டங்கள் மாதவரத்தில் மட்டுமே நடத்தப்பட்டன. தொகுதியின் மற்ற பகுதிகளில் எந்த ஆர்ப்பாட்டமும் நடத்தப்படவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இந்த ஆர்ப்பாட்டங்களில் பெரும்பாலான வார்டு, கிளை, ஒன்றிய நிர்வாகிகளே கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் அந்த ஆர்ப்பாட்டங்கள் மக்களிடம் எடுபடவில்லை. மக்களும் அதிமுக இருப்பதையே மறந்துவிட்டனர் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை அதிமுக விசுவாசிகளே ஒப்புக்கொள்கின்றனர். இந்த நிலையில் மகளிர் விடியல் பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை, மாணவ மாணவிகளுக்கான நலத்திட்டங்கள் மற்றும் உங்களுடன் ஸ்டாலின் போன்ற தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வதில் திமுகவினர் சுணக்கமின்றி ஆர்வத்துடன் பணியாற்றி வருகின்றனர். அவற்றின் மூலம் மக்களை தொடர்ந்து சந்தித்து வருகின்றனர். அதனால் அவர்களுக்கு தேர்தல் பிரச்சாரமும் எளிதாகிவிட்டது. மேலும் கூட்டணி பலமும் அவர்களுக்கு சாதகமாக உள்ளது. கடந்த தேர்தலை காட்டிலும் வாக்காளர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கும் நிலையில் திமுகவின் வழக்கமான ஓட்டு வங்கியுடன் பெண்களின் ஓட்டும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியும் இந்த முறை நேரடியாக களத்தில் குதிக்கிறது. அதனால் அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதாவின் ஓட்டு சதவீதம் மேலும் குறையும் நிலை உருவாகியுள்ளது. நகரம் மற்றும் கிராமங்களை இணைக்கும் மாதவரம் சட்டசபை தொகுதியில் அனைத்து சமுதாய மக்களும் கலவையாக உள்ளதாலும் மேற்கண்ட கள நிலவரத்தாலும் திமுக அதிமுகவில் புதிய வேட்பாளர்களே போட்டியிட்டாலும் மூன்றாவது முறையாக இந்த தொகுதியை திமுகவை கைப்பற்றி தக்க வைத்துக் கொள்ளும் என்ற நிலைதான் தற்போது வரை உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் உள்ளதால் தொகுதியின் துல்லியமான கள நிலவரம் பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் அலசி ஆராயலாம். நன்றி, வணக்கம்.